ஒரு வேடை இருந்தேன், அவன் காலம் முடிய போச்சு. அவன் பயல்கிட்ட கூப்பிட்டு முடிய போகும்போது சொன்னேன். அவன் என்ன சொன்னான்னா, ஆகர பரகர சங்கர, ஆகர பரகர சங்கர அப்படின்னு நீங்கள் அவனுக்கு உபதேசம் பண்ணிவிட்டு வேடை உயிரை விட்டுட்டேன். ஆகர பரகர சங்கர அப்படின்னா ஆகரன்னா அடி, பரகரன்னா பிடுங்கு, சங்கரன்னா கொல்லு, புரியுதா? அப்படின்னு வேடை என்னத்தை சொல்லுவேன், அதை சொல்லிவிட்டு போயிட்டேன். அவன் இறந்து போன உடனே யமதூதர்கள் வந்து பிடிச்சிக்கிட்டு போனாங்க. பிறந்ததுலேருந்து வேடம் திருடுறது கொலை செய்யறதான தொழில், பிடிச்சிட்டு போனேன். அப்போது வீரவாகு தேவர் சிவகணங்களோட போய் அந்த யமதூதர்களை அடித்து துரத்திக்கிட்டு இவனை கூட்டிக்கிட்டு கைலாயத்துக்கு போட்டாங்க அந்த வேடனை. அங்கே யமதூதர்கள் போய் யமதூதர் யமனுக்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி அவ்வளவு பெரிய பாவியை நாங்கள் பிடிச்சிக்கிட்டு வந்தோம், சிவகணங்கள் வந்து எங்களை அடித்து துரத்தி விட்டு அவனை கைலாயத்துக்கு கூட்டிக்கிட்டு போட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே யமனுக்கு ஒன்றுமே புரியலை. என்னடா நம்ம டிபார்ட்மெண்ட்டில் இப்படியா இருக்கும், என்ன கண்ணா புண்ணாகி போச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டு நேராக எருமக்கடா மேலே ஏறி நேராக கைலாயத்துக்கு போயிட்டேன். அங்கே போய் சாமியை கும்பிட்டு, என்ன சாமி எங்கள் டிபார்ட்மெண்ட்டு இப்படி கெட்டு போச்சு, நாங்கள் என்னம்மா நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு. என்ன சமாசாரம்னாரு. இந்த மாதிரி அவ்வளோ பெரிய பாவியை பிடிச்சிக்கிட்டு வந்தா எங்கள் ஆளுக, இங்கே சிவகணங்கள் வந்து எங்கள் ஆளுகளை துரத்திக்கிட்டு அவனை கைலாயத்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்களே மாதிரி என்ன காரணம் சாமின்னா. அடடே உனக்கு விவரம் தெரியல, அவன் உயிர் போகும்போது அற அற அறன்னு மூணு தடவை சொல்லியிருக்கேன். ஆகர சங்கர ஆகர பரகர சங்கர அற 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 அற. அட இப்படி மூணு தடவை அரணாமன் சொன்னவனே அரண்நாமன் சொன்னவனே அரகர மகாதேவா அர ஹர என்றால் பாவங்களை நாசமாக்குவோன். அப்படிப்பட்ட சிவநாமத்தை சொல்லி இருக்கிறவனே அவன் எவ்வளவு பாவம் பண்ணியிருந்தாலும் அவனை நீங்க எவ்வளவு கூட்டி போலாமா, அதனாலே நீ தப்பிச்சா போ அப்படின்னு அவனை விழுங்குற. அதனாலே தெரிந்தோ தெரியாமலேயோ சிவநாமத்தை உச்சரித்த அதுக்கு பலன் உண்டு. நல்லா விளங்குற. ஆகையினால எல்லாம் சிவசம்பந்தமா பேர் வையுங்க, திருமுறையை நிறைய படியுங்க, எல்லாம் தீட்சை வாங்கிங்க, தினமும் சிவலிங்க பூஜை பண்ணுங்கப்பா, காலத்தை வீணாக்காதீங்க. காலம் உண்டாகவே காதல் செய்து ஒன்று கருதறிய ஞாலம் உண்டானோடு நான்முகன் வானவர் நன்னறிய ஆலம் உண்டானுங்கள் பாண்டிப்பரான் தன் அடியவர்க்கு மூலபண்டார வழங்குகின்றான் வந்து முந்துமனே. திருச்சிற்றம்பலம்.